கருவாடு வறுக்கிறேன் இன்றைக்கி. ரசம் வச்சு கருவாடு, உளுத்தம்பருப்பு, வெங்காயம், தக்காளி நல்லா எல்லாத்தையும் வதக்கிட்டு கருவாடு க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் இதில் கொட்டி வதக்கிக்கணும். கொஞ்சம் தொக்கு மாதிரி வரும்னு வச்சுங்களேன், தக்காளியெல்லாம் போடுறதுனால கொஞ்சம் சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டுட்டு ரசம் ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். அதனால் இன்றைக்கி வந்து நான் கருவாடோட விட்டாச்சு. இன்றைக்கி இதையும் இதில் போட்டு வதக்கிக்கலாம். உங்களுக்கு யாருக்கெல்லாம் கருவாடு பிடிக்குமோ கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு பிடிக்கும். மிளகாத்தூள் ஒரு 2.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். வந்து இருக்கும் கருவாடில், அதனால் கொஞ்சமாக போட்டுங்க உங்களுக்கு தேவைக்க. தண்ணி ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் தேங்காய் பெருஞ்சீரகம் வேணாலும் அரைச்சி போட்டுக்கலாம். கொஞ்சம் சாந்து வேணும் போட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் தேங்காய் பெருஞ்சீரகம். நான் இன்றைக்கி கொஞ்சோண்டு தேங்காய் பெருஞ்சீரகம் ஊற்ற போகிறேன். பார்த்தா தேங்காய் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அரைச்சிக்கலாம். நான் எல்லா சமையல்லையும் கொஞ்சம் கொஞ்சம் தேங்காய் சேர்த்துப்பேன். எனக்கு தேங்காய் பிடிக்கும். கொஞ்சம் கொஞ்சம் நான் தேங்காய் சேர்த்துப்பேன் டேஸ்ட்டுக்காக. கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். கருவாடு கொஞ்சம் அப்படியே தொக்கு மாதிரி வந்துடும். இந்த பாருங்க, அதிலே வெந்துடும். ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். உள்ளே போகுது.